ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள் உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய செயல்களை முறியடிக்கக்கூடிய மற்றும் அவர்கள் உங்களுக்கு எதிராக எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அந்த செயலை முடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தம்பன பிரயோகம், அதாவது சல்லிய முறைகளில் செய்யக்கூடிய ஸ்தம்பன பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகிறதில்ல, ஆனால் எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து சதா எப்போ பார்த்தாலும் எங்கள்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதற்கு எதிராக வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு எங்களுடைய செயலை வந்து செய்ய முடியாத மாதிரி பண்ணுறாங்க சாமி. இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? நாங்களும் நிறையா முயற்சிகள் எடுத்து எடுத்து பார்க்குறோம், இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வேண்டாத நபர்கள், சரிங்களா, உங்களுக்கு எதிராக வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்கள் பக்கமே வந்துட்டு அவங்க வந்துட்டு வரமாட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினச்சாங்கனாலே அவங்களுக்கு எதனாவது ஒரு ப்ராப்ளம், அந்த மாதிரி எதனாவது ஒரு விஷயங்கள் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தானாகவே வந்துட்டு உங்களை பார்த்தாலே அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோகம் முறை இது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, அவங்க தான் சதா எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட வீண் வம்புக்கு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு மட்டும் இதை நீங்கள் பிரயோகப்படுத்துங்க. இப்போ உங்கள் மேலே எல்லா தவறையும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அவங்க மேலே பிரயோகப்படுத்துனீங்கன்னா இது உங்களுக்கே திருப்பி வரும் அப்படிங்கிறத வந்து என்றைக்குமே மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த மா மாந்திரிக கலையை பொறுத்த மூலியமே நல்லதுக்கு பயன்படுத்தினீங்கன்னா என்றைக்குமே உங்களுக்கு நல்லது, தீமைக்கு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான அதற்குண்டான எதிர்வினைகள் வந்து கண்டிப்பாக அனுபவிச்சே தீருவீங்க அப்படிங்கிறத இதில் என்றைக்குமே நீங்கள் வந்துட்டு மறந்துடக்கூடாது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஸ்தம்பன பூஜை அப்படிங்கிறனால நீங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது, வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் வந்து பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? சுத்தமான இடத்துல என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு நல்ல தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? நல்லா ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த நார்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் போக்கிட்டு அந்த தேங்காயில் மூன்று கண்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மேலே இருக்கிற கண்ணை மட்டும் நீங்கள் வந்து சின்னதாக ஒரு துளை இது மாதிரி ஹோல்ஸ் மாதிரி போட்டு அதை வந்து ஓப்பன் இது பண்ணிக்கணும். சரிங்களா? அதை வந்து துளையை மட்டும் இது பண்ணி விட்டுட்டு அதற்குள்ளே வந்து இருக்கக்கூடிய தேங்காய் தண்ணியை வந்து நீங்கள் வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்துகிட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கழுதையினுடைய சாணம், சரிங்களா, அதை வந்து எடுத்து நல்லா வந்து பொடி மாதிரி செய்து வச்சுக்கணும். நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி பொடி மாதிரி செய்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக அது கூடயே வந்து அதுக்கப்புறம் அது கூட சுடலை சாம்பலும் முறையாக அது கூட வந்து கட்டுக்கொடி, சரிங்களா? கட்டுக்கொடி பூனை வணங்கி இலை இலையை வந்து நல்லா வந்து எடுத்து அதையும் வந்து நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி அதையும் வந்து சூரணம் மாதிரி செய்து வச்சுக்கிறீங்க, சரிங்களா? சூரணம் மாதிரி செய்து வச்சுக்கிட்டு இது கூட வந்து மிளகு, சரிங்களா? ஒரு ஐந்து மிளகு, குறுமிளகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே வந்து நல்லா இடித்து பொடி செய்து வச்சுக்கணும். இந்த ஐந்து சரக்குகளையும் வந்து ஒன்றா சேர்த்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த தேங்காய் இருக்குது இல்லைங்களா, தேங்காய்க்குள்ளே வந்து நல்லா உள்ளுக்குள்ளே வச்சு அது ஃபுல்லாகவே வந்து உள்ளுக்குள்ளே போட்டு அதை வந்து நல்லா வந்துட்டு அதை வந்து ஃபுல்லாக நிரப்பிடணும். நிரப்பிட்டு அதற்கு மேலே வந்து நல்லா இந்த வர மிளகாய் இருக்குது இல்லைங்களா, வர மிளகாய் வந்து நல்லா வந்து இடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அந்த மெழுகு பதத்தில் வர்ற அளவுக்கு நல்லா இடித்து அதை வந்து மேலே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி செஞ்சு அதை வந்து நீங்கள் வந்துட்டு மூடிடணும். அந்த துளையை வந்துட்டு மீடி இது பண்ணிடுறீங்க. மூடிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து வீட்டுக்கு வெளியே வந்து பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரிச்சு அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த தேங்காயை வச்சுக்கிட்டு வேப்பெண்ணெய் தீபம் மிதிக்கிறீங்க, சரிங்களா? வேப்பெண்ணெய் தீபம் மிதி இதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் இந்த பூஜை செய்து ஒன்பதாவது நாள் வந்து ஒரு வெண்பூசணியை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த தேங்காய் எடுத்துகிட்டு போய் முச்சந்தி ஓரமாக இருக்கக்கூடிய கள்ளிச்செடியினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முறையாக வந்துட்டு இதை வச்சுட்டு வந்துடணும். சரிங்களா? உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மேலே வந்து மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து சின்னதாக ஒரு வேப்பெண்ணெய் தெய்வம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக படையிலெல்லாம் போட்டு வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதை சின்னதாக ஒரு படையல் போட்டுட்டு முறையாக இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை உச்சாரணம் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கிற பட்சத்திலேயே உங்களுடைய எதிரி வந்து கட்டுண்டு உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பூராமே முடக்கிடும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனானது பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.